இந்த உணர்வுகள் வரணும். நான் 3 அமல்களை முதல்ல ரமலானுடைய முதல் 3 அமலாக நான் இங்கே சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அல்லாஹு தஆலா ரமலான் அப்படின்னு பேசுகிற அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றது, ஒய்தா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். முதல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ரமலான் அறிமுகப்படுத்தும் போதே முதல்ல அல்லாஹ் எதை சொல்கிறான்? குர்ஆனை சொல்கிறான். ரெண்டாவது அல்லாஹ் துஆவை சொல்லுவான். அல்லாஹ் ஒய்தா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என் அடியார்கள் என்னை பற்றி உங்களை கேட்பாங்க நபியே, நீங்கள் சொல்லுங்க நான் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லுங்க, துஆ கேட்க சொல்லுங்க. அப்போ ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு, ரமலானுக்கும் துஆவுக்கும் தொடர்பு. மூணாவது அல்லாஹ் முடிச்சிருவான், வாந்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித். மூணாவது அன் யுகல்லிமக்க அன் துகல்லிம, நீயும் அல்லாஹுவும் பேசிக்கொள்ளணும் விரும்பினீங்கன்னா, அல்லாஹ்வும் என்கிட்ட பேசணும்.